என்ன யாரையுமே காண விளம்பரத்துக்கு நேரமாச்சு சீக்கிரம் விளம்பரத்துக்கு போன சீக்கிரம் வாங்க இவ்வளவு அன்பா கூப்பிட்டு வரலையே அவர் மாதிரி கூப்பிட்ட தலையா சீக்கிரம் விளம்பரத்துக்கு போனா என்ன அடிச்சுட்டேன் கொஞ்சம் வாங்கல ஆசியா அன்பா தம்பி முதலிய கூப்பிட்டு அப்படி போயிருக்கலாமல்ல கட்டி தலையா

நம்ம அரசமட்டை கணபதி டாக்கீஸ்ல இன்னையில இருந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரோஜா தேவி எம் என் நம்பியார் பந்தரிப்பாய் பேபி சைலா மற்றும் பலர் நடித்த எங்க விட்டு பிள்ளை திரைப்படம் அனைவரும் காண தவறாதீர்கள் மூன்று காட்சிகளாக நடைபெற நீதான் இந்த கதெல்லாம் சொல்லி பாட்டு பாடுறாளா ஆமையா அந்த மாதிரி ஏதாவது காச சொன்னாத்தான் தேட்டருக்கு கூட்டம் வரும் கூட்டம் வந்தாதான் எங்களுக்கு சோறு கிடைக்கும் உழுது பயிரிட்டு உழைச்சு சம்பாதிக்கிறவன் தான் இங்க இருக்கிறான் அவன் வீட்டுல கஞ்சி கொதிக்கணும்னா வெயில்ல வெந்தாகணும் வேர்வையில கிடைச்ச காச உன் வெறும் குட்டையில கொட்டை சொல்றியா நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க நீங்க ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கிறீங்க இந்த ஊருக்கு ஏதாவது நல்ல கருத்தை சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு வீடா போய் சொல்லணும் ஆனா சினிமாங்கிறது அப்படி இல்ல ஒரு படத்துல ஒரு நல்ல கருத்தை சொன்னோம்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துரும் அத நீங்க வெறுக்கலாமா நான் வெறுப்பேன் எங்க பரம்பரையே வெறுத்து இந்த இல்ல இந்த ஊரு பக்கமே நீ வரக்கூடாது நீங்க ஒரு வேகத்துல பேசுறீங்க இப்ப உங்களுக்கு சொன்ன புரியாது உங்களுக்கு புரிய வைக்கிற நேரம் வர நேரம் வரும்போது வரட்டும் இப்ப நீங்க புறப்படுங்க வர்ற

ஜனங்கல்ல சும்மா ஏக்கப்ங்க ஐயது இல்ல இதுங்க டெலிபோன்ல இருக்காது ரொம்ப தமாஷா பேசுறீங்க நீங்கதான் ஆமாங்க பெண் ரொம்ப நல்லா இருக்குங்க பல ஊர்ல ஓடி தேஞ்ச பிரிண்டா ரொம்ப பிரைட்டா இருக்குங்க அதுங்க மானு மகேந்திரா

நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐ அம் கமிங் फ्रॉम பாம்பே பேப பாம்பேல இருந்து வந்திருக்கேன் பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டறாரு அதுக்கு லேண்ட்ஸ் பாக்க வந்தோம் உங்க அப்பா இந்த ஊர்ல மில் கட்டறாரா ஆமா கட்டணும் கட்டணும் ஆமா உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் சம்பளத்துக்கு நான் வேற பாப்பனா நான் என்ன சாதாரணமானவனா எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமா நிலபுரம்ல இருக்கு அப்படி எவ்வளவு நல்லா இருக்கு ஒரு 25 ஏக்கர் தேருங்க ஆ அது மட்டும் இல்லங்க ஒரு 250 ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க

அதோட என்ன இவ்வளவு தூரம் இங்க டேடி கூட லேங்ஸ் பார்க்க அது என்னமோ தெரியலீங்க இந்த சைடு என் மனசு பக்கமே ஹாய் ஹாய் நைஸ் இந்த உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஆமா உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ தெரியுமா பாம்பே தெரியாதுங்க ஐயோ நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டரில் மெட்ராஸ்ல தேவி பாரடை சாந்தி எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம் எடுத்த உடனே மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளங்க நினைச்சாலே தலை சுத்துல அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன் ஏ பொடியா இந்த ஓடி போய் ஸ்டால்ல சில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வா அப்புறம் உங்க அப்பா மில்ல அட பாவி அந்த மாதிரி பண்ணிடாதான் என்ன மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒன்னு வாங்கிட்டு வந்துட்டு

என் மனச துறந்து கேக்குற எந்த உனக்கு பிடிச்சிருக்க ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா அதனால ஏமி சாமி நிலக்கரி தாரு எந்த கருப்பு அது நாட்டுக்கு எந்த தேவங்கா உந்தி அலாகனே நுவு நாக்கு ஆஹா தாப்பு தாப்பு வாசன தூக்குதே கப்புடு தூக்கு குப்புடு தூக்கு கக்கோஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு அந்த காலத்துல பாண்டிய மன்னன்

மல்லியே இதெல்லாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு வாசனை பரதேஷ் நாய் எங்க நின்னு என்ன பேசு பாரு போசாமி கொரும்பு நீ மனக்கு அரும்பு வெட்டி வேறு வாசம் வேற புள்ள நேசம் கட்சி நாய் ஏய் நாய் ஆபரேட்டர் சார் சொல்றாரே டேய் டேய் ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற ஆரன்மன அந்தபுரத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூஸ்க்கு நடுவுல நின்னு பேசிட்டு இருக்கறியே ஏண்டா காதுல கண்ணு தான் இல்ல பாக்க மூக்குமாடா இல்ல சரி சரி இங்க நார் தோட்டிட்டு ஊர் நார்துக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு எது தாலி கட்டறதா ஏன் தகுதி என்ன அவ என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராய ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கற அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்க கூட தகுதி பேதம் வந்துருச்சு நாய அரை டிக்கெட் கிழிச்சிட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற அவ பினாயில் தெளிக்கிறா ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறேன் இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கற கூடாது எது ஒரு பொம்பளை ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவே அதை நான் பெருந்தன்மையா கண்டுக்கூடாது பாத்தீங்களா